வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden and vlog. நிறைய பேர் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கீரை வளர்ப்பு வீடியோ தாங்க. கீரை பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசுமையாக ஒரு பூச்சி தாக்குதல் கூட கிடையாது. இதுக்கு நான் என்னென்ன பண்ணேன், நிறைய பேர் கீரை போட்டாங்க அப்படின்னா சார் கீரை போடுறோம், முளைச்சி வருது, தண்ணி ஊற்றுறோம், அதுக்கப்புறம் அப்படியே படுத்துடுது சார், அதுக்கப்புறம் சுத்தமாக கீரையே வர மாட்டேங்குது, ரொம்பவே வெறுப்பாக இருக்குது சார், என்ன தான் சார் பண்ணுறதுக்கு கீரை அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் பிகினராக இருக்கீங்க, கீரை தொடங்குங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த கீரையே எங்களுக்கு வர மாட்டேங்குது சார், கீரைக்கு ஒரு முழுமையான வீடியோ போடுங்க அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீரை விதை போடுறதுலேருந்து அதை எப்படி பராமரிக்கும், எப்படி பராமரித்து இந்த அளவுக்கு கீரையை நம்ம பசுமையாக அறுவடை எடுக்கணும், ஒரு பூச்சி தாக்குதல் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்காமையே இந்த டவுட்டு அந்த டவுட்டுன்னு கேட்பீங்க. உங்களுக்கு முழுமையான விளக்கம் வேணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி வீடியோ போடுறது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கீரை இப்படி தான் போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன் தெள்ள தெளிவாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து நான் எங்களாலலாம் இந்த அளவுக்கு கீரைகளை வந்து ரெடி பண்ண முடியாது சார், மண்கலவெல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணி நீங்கள் பண்ணுற மாதிரி ரெடி பண்ண முடியாது, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், எங்களுக்கு நேரம் கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஒரு ஃபேமிலிக்கு ரெகுலராக கீரை எடுக்கிற மாதிரி நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம். இத்தனை பேகுக்கு எனக்கு கீரை வேணும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா மண் கலவையிலேருந்து க்ரோ பேக்லேருந்து விதையிலேருந்து ட்ரெயின் செல் மேட்டை வரைக்கும் நீங்கள் ஸ்டாண்டு ரெடி பண்ணால் கூட பரவாயில்ல, கீழே ட்ரெயின் செல் மேட்டை வச்சு இந்த மாதிரி கீரைகள் வளர்த்துக்கலாம் அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு எத்தனை பேகுக்கு கீரை வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி கொட்டேஷன் கொடுப்போம். உங்களுக்கு கொட்டேஷன் ஓகே பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான கீரைகள் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. அப்படி உங்களுக்கு கீரை வளர்க்குற மாதிரி மாடித்தோட்டம் போடணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்போ இல்லை கால் பண்ணுங்கள். மேலும் தரமான மாடித்தோட்ட பொருட்களும் எங்ககிட்ட கிடைக்கும். ட்ரெயின் செல் மேட்லேருந்து மண்புழு உரம், கோகோ பிட்டு, மக்கிய கோகோ பிட்டு, உயிர் உரங்கள், செம்மண், மண்கலவை, லிக்விட் ஃபெர்டிலைசர் எல்லாமே கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரியும் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா இடத்துக்கும் கொரியர் மற்றும் பார்சல் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். சென்னைனா டோர் டெலிவரி பண்ணலாம். டெலிவரி சார்ஜஸ் தனியாக வருங்க. இப்போ வாங்க ஆர்கானிக்கான நம்ம கீரை வந்து எப்படி வளர்க்குறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த ஸ்டாண்டு மேக் பண்ணுற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். ட்ரெயின் செல் மேட்லாம் நம்ம ஸ்டாண்டு மேலே வச்சுட்டு கீரைக்கு மண்கலவை, பேசிக்காக இந்த மண்கலவையில் நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. மண்கலவை வீடியோ உங்களுக்கு அடுத்ததாக வந்துக்கிட்டே இருக்குது நெக்ஸ்ட் வீடியோவாக. ஏன்னா அதை நம்ம தெளிவாக சொல்லணும். தெளிவான ஒரு மண்கலவை வீடியோ போட்டால் நிறைய பேருக்கு புரிதல் ஏற்படும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவாக நான் மண்கலவை வீடியோ போடுறேன். கீரை வளர்க்குறதுக்கு நம்மளுக்கு பொதுவாகவே ஒரு இந்த ஆறு இன்ச்சு ஹைட்டும் ஒரு ஒம்பது இன்ச்சு ஹைட் இருந்தாலே போதுங்க. கீரை அதிலேயே தாராளமாக வளரும். பெரிய பெரிய பேக் வேணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ நான் எடுத்துருக்கிற பேக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டுக்கு ஒம்பது. மண்கலவை எடுக்கும்போது மண்ணில் எதுவுமே கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா உதிரியாக நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சி எடுத்துகிட்டு மண்ணை நல்லா பரவலாக்கிட்டு கீரை விதைகளை லேசாக அப்படியே ஒரு பூ மாதிரி தூவி விடுங்க. நிறைய பேர் வந்து கீரை போடுறேன் சார் சாஞ்சி வந்துடுதுன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா. ஒன்று மண்கலவை சரி இருக்காது, இல்லை அப்படின்னா விதை கொஞ்சமாக தான் தூவி இருப்பீங்க. அப்போ அந்த விதை கொஞ்சமாக தூவும் போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சில இடத்துல கீரைகள் அப்படி ஒரு கீரை மட்டும் வரும்போது தண்ணி ஊற்றும் போது அப்படியே சாஞ்சிரும். இதுவே கீரைகள் விதைகள் கொஞ்சம் அதிகமாக பரவலாக அப்படியே மொத்த மொத்தையாக இல்லாமல் பரவலாக தூவி விட்டீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று சப்போர்ட்டாக நின்று எல்லாமே தழைச்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பரவலாக எல்லா விதைகளையும் எல்லா இடத்துலையும் தூவி விட்டுட்டு நீங்கள் கீரையை முயற்சி பண்ணி பாருங்களேன். இந்த வாட்டி உங்களுக்கு சூப்பராக வரும். அதே போல் கீரை விதையை போட்டுட்டு தூவி விட்டுட்டு மேலே லேசாக மண்ணை கிளறி விட்டுட்டு கொஞ்சம் லேசாக மேலே கொக்கோ பிட்டு இல்லை மண்ணை தூவி விட்டுட்டு நீங்கள் தண்ணி தெளிச்சிட்டு வாங்க. கீரை வந்து ஒரு மூணு இல்லை நாலு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு முளைப்பு வர ஆரம்பிச்சிடும். நான் இந்த வெயிலுன்றதுனால தான் அந்த க்ரீன் ஷேட் நெட் துணியை போட்டு நான் மூடி விட்டேன். ஏன் அப்படின்னா நீங்கள் வெயிலில் விதை போடுறீங்க, டைரெக்டாகவே வெயிலில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த க்ரீன் ஷேட் நெட்டை போட்டு மூடி விடுங்க. தொடர்ந்து காலை மாலை இரு வேளையும் நீங்கள் தண்ணி தெளிச்சிட்டே வரணும். ஈரப்பதம் இருந்தால் தான் விதைகள் முளைக்கும். கிட்டத்தட்ட இது ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. எல்லா விதையுமே சூப்பராக முளைச்சிருக்கு பாருங்கள். நான் ஏன் விதையை கொஞ்சம் பரவலாக எல்லாம் நிறைய தூவி விடுங்கன்னு சொன்னேன் அப்படின்னா, இந்த ஸ்டேஜில் நிறைய பேர் வந்து தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகுது அப்படின்னா எல்லா கீரையுமே அப்படியே படுத்து போயிடுது, அப்படியே எழுந்திருக்க மாட்டுதுங்க அப்படின்றாங்க. நான் செயல்முறை விளக்கத்திலே காட்டுறேன் பாருங்க. இதுக்கு வந்து நான் தண்ணியை தெளிக்காமல் ரொம்ப ஒரு வேணும்னே கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸாக ஊற்றி விட்றேன். எல்லா கீரையும் எப்படி படுத்துக்குது பாருங்க. இது உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காகவே. ஏன்னா சில நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா விதையை கொஞ்சோண்டு தான் போடுவாங்க. அப்படி என்ன ஆகுதுன்னா அந்த ஒரு ஒரு கீரைக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். இதுவே நம்ம விதைகளை வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே முளைச்சி சப்போர்ட்டோட முளைச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றிருக்கேன். மறுநாள் காலையில் வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் நான் தண்ணி ஊற்றின அந்த கீரை எப்படி படுத்துங்க இருந்தது. இப்போ எல்லாமே மறுநாள் காலையில் எப்படி எழுந்திரிச்சு நிற்குது பாருங்கள். இதுதான் மண் கலவையும் சரி, அந்த மண்ணில் வந்து இறுக்கி பிடிச்சிருக்கும் அந்த வேறு. அப்புறம் கீரைகள் ஒன்றோடு ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால சப்போர்ட்லேயே அது அப்படியே எழுந்து நின்றுக்குங்க. இப்படி தான் பண்ணணும். இப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கீரைகள் நிறைய கிடைக்கும். சரி, லேசாக தூவி விட்டுட்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா மண் சரி இருந்தால் ஓகே, மண் கலவை சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு கீரை படுத்துட்டு அதுக்கப்புறமா எழுந்திருக்காது, கீரையே அப்படியே வேஸ்ட்டாக போயிடுங்க. நான் போட்ட எல்லா விதையுமே சூப்பராக முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் பரவலாக போடணும். ஒரு சில இடத்துல வந்து கொஞ்சம் அப்படியே மொத்த மொத்தையாக விழுந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், கீரை பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. எவ்வளோ பரவலாக அப்படியே எல்லா இடத்துலையும் கீரையை முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜிலேருந்து நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. இந்த கீரை போடுறதுக்குன்னு கிடையாதுங்க, எங்ககிட்ட தரமான மண்கலவை எல்லா விதமான பாட்டிங் மிக்ஸ் பண்ணி மண்கலவை கிடைக்கும். வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ கீரையை இந்த ஸ்டேஜ்லேருந்து எப்படி கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ இது வந்து ஒரு குழந்தை பருவம் மாதிரி அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு அஞ்சு மில்லி மீன் அமிலம் கலந்து ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணுங்கள். மூணு நாளைக்கு ஒரு வாட்டி ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி வந்து சூப்பராக இருக்குங்க. மீன் அமிலமும் கொடுக்கலாம், பஞ்சகவியமும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஏன்னா கீரை வந்து நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளுக்குள்ளேயே அந்த அறுவடை நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இலை வழியாக வந்து நான் மீன் அமிலம் கொடுத்துட்டேங்க. இன்னொரு ஒரு நாலு நாள் கழித்து வேர் வழியாக ஊட்டமேற்றிய பஞ்சகவ்யம், ஊட்டமேற்றிய பஞ்சகவ்யம் எப்படி செய்யணும்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். மேலே ஹை பட்டனில் லிங்க் வருது, போய் பாருங்கள். எல்லாமே நம்ம ஊட்டமேற்றி பண்ணலாம். அதாவது இப்போ இந்த பஞ்சகவ்யத்தில் வந்து உயிர் உரங்கள் எல்லாமே, அப்புறமா கடலை புண்ணாக்கு சரி விகிதத்தில் கலந்துருப்பேன். தொடர்ந்து இதே பராமரிப்பை நம்ம ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு வாட்டி பண்ணிகிட்டே வரும்போது ஒரு இருபதாவது நாள் கீரையோடைய வளர்ச்சியை பாருங்கள்.
பார்க்கவே அவ்வளோ ஒரு கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். ஒரு பூச்சி தாக்குதல் கிடையாது. சரிங்களா? கீரையோட வளர்ச்சி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ரெகுலராக நம்ம மீன் அமிலம் கொடுக்குறோம், பஞ்சகவியம் கொடுக்குறோம். வேறு வழியாக முடிஞ்சால் நீங்கள் இந்த கடலை புண்ணாக்கு கரைசல், உயிர் உரங்கள் எல்லாமே கலந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது கீரையோட வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஒரு செடிக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் கிடைச்சிது அப்படின்னா மேலே வைக்கிற நம்ம மண்ணுக்கு மேலே வைக்கிற எல்லாமே அது சூப்பராக வளருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கீரையை கடைஞ்சி சாப்பிட்டோம் அப்படின்னா ஐயோ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பருப்பு கீரையெல்லாம் பாருங்கள், இன்னொரு ஒரு வாரம் கழித்து நம்ம அறுவடை பண்ணலாம். இப்போ நான் அதை பிடுங்குறேன். இதை பிடுங்கும்போது பாருங்களேன், அவ்வளோதான், ஒரு ஒரு ஜான் அளவுக்கு வளர்ந்துருக்கு. கீழே வெறும் வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே பருப்பு போட்டு கடைய வேண்டியது தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மொத்தமாக வந்து நான் அரைக்கீரை போட்டேன், சிறுகீரை, முளைக்கீரை, முளைக்கீரையிலே சிகப்பு, அப்புறம் சிறுகீரையிலே சிகப்பு போட்டேன். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறது வந்து அரைக்கீரைங்க. அரைக்கீரை பாருங்கள், இதனுடைய வேர் எவ்வளோ தெரியுமா போகும். நம்ம ஏன் கீரை பேக்குக்கு வந்து வெறும் ஆறு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு ஹைட்டு இருந்தால் போதுன்னா இதனுடைய வேர் இவ்வளோ தாங்க போகும். வேர் பகுதி வந்து சும்மா ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு மேலே கீரையோட வேரே போகாது. இதுவே வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லுவேன், நம்ம மாடி தோட்டத்தில் அர்ப்பணிப்பு இல்லை அப்படின்னா எதுவுமே சாத்தியம் கிடையாதுன்னு. நம்ம செடி கொடிகளை கவனிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாத்துலேயும் நீங்கள் அறுவடை எடுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. கீரை எல்லாமே அறுவடை பண்ணுறதுக்கு தயாராக இருக்குங்க. ஒரு பூச்சி தாக்குதல் கூட கிடையாது. எனக்கு அந்த சிகப்பு கீரையெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் அறுவடை பண்ண வேணாம், அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுதுங்க. அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது பாருங்கள். அப்புறம் நிறைய பேருக்கு இன்னொரு கொஸ்டின் வரும், ஏற்கனவே நீங்கள் கீரை ரெடி பண்ணதெல்லாம் வந்து தோட்டத்து மண்ணை வச்சு தானே சார் ரெடி பண்ணீங்க அப்படின்ட்டு. தாராளமாக உங்களுக்கு தோட்டத்து மண்ணை கிடச்சிதுன்னா இதே மாதிரி பயன்படுத்தி நீங்கள் கீரை வளர்க்கலாமே. நிறைய பேர் வந்து இப்போ சிட்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த மாதிரி மண் கிடைக்காது. அவங்க வந்து செம்மண் இந்த மாதிரி பாட்டிங் மிக்ஸ் எங்கன்னா கிடைக்கிது இல்லையா, அதை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். ஆனால் நம்மளுடைய பாட்டிங் மிக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூரிட்டி கொடுப்போங்க. நம்மளுடைய மண் கலவையில் எல்லா விதமான ஃபெர்டிலைசர் எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி மண் கலவை அவ்வளோ தரமானதாக நம்ம கொடுக்குறோம். இந்த பார்க்குறீங்க பார்த்தீங்களா கீரை, இது எல்லாமே என்னுடைய செம்மண் பாட்டிங் மிக்ஸில் வச்சு பண்ணது தான். இந்த கீரை விதை போட்டதுலேருந்து நான் ஒரு பூச்சி கூட கண்ணில் பார்க்கலங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா நான் அடிக்கடிக்கு பஞ்சகாவியம் மீன் அமிலம் கொடுக்குறதுனால இதுலேயே ஒரு சில பூச்சிகள் கட்டுப்படுத்திடலாம். என்ன ஒரு சில ஈக்களை பார்ப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் இல்லையா, மீன் அமிலம் கொடுக்கும்போது அது நாட்டு சர்க்கரையை வச்சு ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் இனிப்பு இருக்கிறதுனால ஒரு சில ஈக்கள் மட்டும் அப்பப்போ வருங்க. இனிமேல் தாங்க நான் மாடி தோட்டமே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற நினைக்கிற நண்பர்கள் எல்லாருமே ஆரம்பம் கீரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு நாலஞ்சு பேக் எடுங்க. பேகு கூட நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. கோணிப்பை கிடைக்குதா, பக்கத்தில் எதனா மண் கிடைக்குதா பாருங்கள். நீங்கள் செம்மண் பாட்டிங் மிக்ஸ் தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. சாதாரண மண் கிடைச்சாலே போதும். அந்த மண்ணில் கொஞ்சம் எருவு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கீரை வளர்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம உடம்புக்கு கீரை ரொம்ப ஒரு இன்றியமையாத பொருள். நிறைய விட்டமின்ஸு, மினரல்ஸு, தாது உப்புக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இரும்புச்சத்து அப்படின்னு சொல்லிட்டு கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குற கீரை அப்படின்னா அது ஒரு சில பேர் வந்து இயற்கையாக வளர்த்துருப்பாங்க, ஒரு சில பேர் மருந்தடித்து வளர்த்துருப்பாங்க. எனக்கு இயற்கையாக கீரை வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு விவசாயியாக உங்கள் மாடி தோட்டத்தில் நீங்கள் களம் இறங்கினா மட்டும்தான் அது முடியும். கரெக்டாக நான் கீரை அறுவடை பண்ணும்போது இருபத்தி எட்டு நாளுங்க. இருபத்தி எட்டு நாளில் கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துடுச்சு. நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து நான் முளைக்கீரையும் முளைக்கீரையும் அரைக்கீரையும் அறுவடை ஸ்டார்ட் பண்ணேங்க. இந்த ரெண்டு கீரையுமே அறுவடை பண்ணி என் தங்கச்சிக்கிட்ட கொடுத்தேன். இப்போ நீங்கள் கீரை அறுவடை பண்ண முடித்த உடனே கீழே வந்து சின்ன சின்ன கீரைகள் இருக்கும். நம்ம நிறைய விதைகள் போட்டதுனால சின்ன சின்ன கீரைகள் இருக்கும். ஒளி சேர்க்கை கிடைக்காம அது வளர்ச்சி குன்றி போயிருக்கும். பெருசாக இருக்கிற கீரைகளை கட் பண்ணி முடிச்சிட்ட உடனே கீழே சின்ன சின்னதாக இருக்கிறது வந்து சூரிய வெளிச்சம் பட்டு ஒளிச்சேர்க்கை கிடைச்சி அது சீக்கிரமாக குயிக்காக வளர ஆரம்பிக்குங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கீரை. இப்போ வாங்க முளைக்கீரையை நம்ம கட் பண்ணிடலாம். முளைக்கீரையை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக கட் பண்ண போகிறது வந்து பருப்பு கீரை. இந்த கீரைகளை பொறுத்த வரைக்கும் அரைக்கீரையை கட் பண்ணி எடுக்கலாம், முளைக்கீரையும் கட் பண்ணி எடுக்கலாம். ஒரு மூணு வாட்டி அறுவடை வரும். பருப்பு கீரையும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்ம அறுவடை எடுக்கலாங்க. பருப்பு கீரைலாம் ஒரு முறை அளவுக்கு கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு மூணு ஃபேமிலிக்கே கொடுத்தேன் நான் இதை. அடுத்ததாக என்னை ரொம்பவே கவர்ந்து இழுத்த சிகப்பு முளைக்கீரைங்க. கட் பண்ணலாமா வேணாவா, கட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு கட் பண்ணியே முடிச்சிட்டேன். கலர் எவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக இருந்ததுங்க. இதை கடைஞ்சி சாப்பிடும் போதெல்லாம் ஏதோ ரத்தத்தை போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தது. அப்புறம் வாங்க ஒரு முக்கியமான ஸ்டேஜ், கீரை அறுவடை பண்ணி முடிச்சிட்ட உடனே கண்டிப்பாக நம்ம மீன் அமிலம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மீன் அமிலம் கொடுத்தீங்கன்னா தான், மீன் அமிலமோ இல்லை பஞ்சகாவியமோ கொடுங்க. இல்லை அப்படின்னா சில பேர்கிட்ட புளிச்ச மோர் இருந்ததுன்னா புளிச்ச மோரும் தெளிச்சு விடலாம். மீன் அமிலம் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படியே அந்த ஊட்டமேற்றிய பஞ்சகாவியம் இருந்தது, அதையும் நம்ம செடிகளுக்கு கொஞ்சம் அப்படியே கொடுத்துட்டு வந்தேன். ஏன்னா கொஞ்சம் பூஸ்டப் கிடச்சி நம்ம கட் பண்ணி முடிச்சுட்டு பெருசாக முடிச்சிட்டோம். சின்னது ஒரு சிலதெல்லாம் கீழே இருக்கும் இல்லையா, அது குயிக்காக கொஞ்சம் வளரணும் அப்படின்னா அதுக்கு பூஸ்டப் தேவை இல்லையா, கொடுத்தேன். இப்போ தாங்க தான் நான் பூச்சி தாக்கத்தில் பார்த்தேன். நான் ஒரே ஒரு ஒரு இடத்துல மட்டும் பூச்சி வரா மாதிரி இருந்தது. ஒரு சின்ன புழு வந்து அந்த இலையை சாப்பிட்டு இருந்தது. கீரையில் நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்கள் கீரையில் புழுக்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். எப்படியோ அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க, எப்படி வராங்கன்னு தான் தெரியல. உன்னிப்பாக பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கழிவுகள் குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக இருந்தது, உங்கள் கீரைகள் ஓட்ட ஓட்டையாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி புழுக்கள் இருக்குன்னு அர்த்தம். எட்ரா அஸ்திரத்தை அப்படின்னு அக்னி அஸ்திரத்தை எடுத்தேன். கீரைக்கெலாம் நான் மேக்ஸிமம் அக்னி அஸ்திரத்தை யூஸ் பண்ணவே மாட்டேன், பெரிய பெரிய செடிகளுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். அக்னி அஸ்திரத்தை ஒரு லிட்டருக்கு அறுபது மில்லி கலந்து நல்லா காரமாக பயங்கர ஒரு காட்டாக இருக்கும். ஒரு லிட்டருக்கு ஒரு அறுபது மில்லி கலந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தேன். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த புழு என்ன ஆச்சுன்னே தெரில, செத்து போச்சா இல்லை ஓடி போச்சான்னு தெரில. அதுக்கப்புறம் அது புழு தாக்கத்திலே கிடையாதுங்க. அதுக்கப்புறமா இது ரெண்டாவது அறுவடை. இது மறுபடியும் இப்போ தானே கீரையை அறுவடை பண்ணி முடித்தேன், இது ரெண்டாவது அறுவடைங்க. சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க, என்னடா பொய் சொல்கிறியா, ஃபஸ்ட் அறுவடையை காட்டுறியா அப்படின்னுவீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது முதல் அறுவடையா ரெண்டாவது அறுவடையா அப்படின்னு சொல்லிட்டு. தெரியுதுங்களா? உள்ள கணுவு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி முடித்த கீரைகள்.
அதுக்கப்புறமா கீழேருந்து வளர்ந்தது எல்லாமே புது கீரைகள், சின்ன சின்ன விதையில தான் முளைச்சி வந்திருக்கோம் இல்லையா? அது ஒளிச்சேர்க்கை கிடைச்ச உடனே குயிக்காக ரிசல்ட் வந்து அது நம்மளுக்கு அறுவடை கிடைக்கும். சிறுகீரையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிலாம் எடுக்காதீங்க. கட் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாட்டிக்கு மேலே எடுக்காதீங்க. அதுக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி குன்றி போய் விதை வர ஆரம்பிச்சிடும். சிறுகீரையை மேக்ஸிமம் நீங்கள் வெளியே வாங்கும்போது வேரோடு தான் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா சிறுகீரையை வந்து வேரோடு தான் பிடுங்கணும். பருப்புக்கீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, அப்புறமா வந்து அந்த சிகப்பு முளைக்கீரைலாம் வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி நம்மளுக்கு அறுவடை கிடைக்கும். சரிங்க, இப்போ கீரையை ஃபுல்லாக அறுவடை பண்ணி முடிச்சிட்டிங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் ஹார்வெஸ்ட் எடுத்துட்டீங்க. இப்போ மறுபடியும் அந்த மண்ணை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வேர் பகுதி எல்லாத்தையும் அப்படியே பிடுங்கி எடுத்துருங்க. கீரையை அறுவடை பண்ணிவிட்டு வேர் அப்படியே மொத்தமாக பிடுங்கி தூக்கி போட்டுறாதீங்க. அந்த தண்டுகளை வச்சு நம்ம கம்போஸ்ட்டும் ரெடி பண்ணலாங்க, அந்த கீரை குச்சிகளை வச்சே. அதனால் அது கம்போஸ்ட் ரெடி பண்ணுற இதுவில் போட்டேன். மறுபடியும் அந்த மண்ணை நல்லா குத்தி நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இது ஊட்டமேற்றிய மண்புழு உரம். இதில் உயிர் உரங்கள், அப்புறமா போன் மீல், வேப்ப முன்னாக்கு, மண்புழு உரம் அப்படின்ட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அதை சும்மா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு ரெண்டு கையில் எடுத்திங்கன்னா எவ்வளோ வருமோ அதை போட்டு நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் விதைகளை போட்டு நீங்கள் மறுபடியும் அந்த கீரை ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். விதைகள் சேம் அதே மாதிரியே போடுங்க. நல்லா ஒரு நெருக்கமாக வர மாதிரி நிறைய விதைகளை தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு மண்ணை லேசாக கிளறி மண்ணுக்கு மேலே லைட் லேசாக மண்ணோ இல்லை கோகோ பிட்டோ இருந்தது அப்படின்னா நான் மக்கனை கோகோ பிட்டு போடுறேன். போட்டு லேசாக அப்படியே கொஞ்சம் அப்படியே பரவலாக்கிட்டு தண்ணி தெளிச்சுட்டு வாங்க. தண்ணி தெளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சேம் இதே மாதிரி உங்களுக்கு கீரை அறுவடை கிடைக்குங்க. முக்கியமாக வெயிலுன்றதுனால கொஞ்சம் மூடாக்கு மாதிரி எதனா போட்டு விட்ருங்க. போட்டு விட்டுட்டிங்கன்னா இதே மாதிரியே ரெகுலராக உங்கள் வீட்டுக்கு கீரைகள் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஒரு மூணு பேக்கு கீரை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கீரை இதை கட் பண்ணும்போது அதில் நீங்கள் விதைச்சிருக்கணும் அடுத்த மூணு பேக்கில். இதனால தான் நாங்கள் சொல்கிறோம், ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஆறு பேக்கில் கீரை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக கீரை கிடைக்கிற மாதிரி நாங்கள் உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எல்லா கமெண்ட்டையும் படிப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுப்பேன். அதனால் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அவங்களும் கீரைகள் வளர்த்து ஆர்கானிக்கான கீரைகள் சாப்பிட்டு அவங்களும் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை பெற்று ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. உங்கள் தோட்டத்துக்கு மண் கலவை வேணும், பாட்டிங் மிக்ஸ் வேணும், இந்த கீரை எல்லாமே நம்மளுடைய புது பாட்டிங் மிக்ஸில் வளர்த்துதாங்க. அதனால் கீரைக்கு பாட்டிங் மிக்ஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து மாடி தோட்டத்திலேயே இயற்கை விவசாயம் பண்ணணும்னா இந்த சேனல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.